இது என்னோட மேடை, நானும் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் தலைமை கழக பேச்சாளர் பேச வேண்டும். மாவட்டத்தின் சார்பாக நமது மாவட்டத்தை சார்ந்த அண்ணன் கனல் கங்கா அவர்கள் வந்திருக்கிறார். மிகுதியுள்ள அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் மிகுதியுள்ள வட்டக்கழக செயலாளர்கள் பேச வேண்டும். கழக ஆட்சி அமைந்து 4 ஆண்டு இன்னைக்கு ஒரு நாள் ஆயிருக்கு. இந்த 4 ஆண்டில் ஏறத்தாழ ஒரு 8 மாதம் கொரோனாலே போயிடுச்சு. 8 மாதம் கொரோனாவில் போயிடுச்சு. கொரோனாவில் போனாலும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் நம் தலைவர் அவர்கள் சொன்னபடி மக்களுக்கு 2 தவணையாக 2000 2000 4000 கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் நம்மளாம் மறந்துருப்போம், ஞாபகம் வைக்கணும். தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் சொல்லணும். ரெண்டாவது, மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகை ஏறத்தாழ 75% மகளிருக்கு போய் சேர்ந்துருச்சு. மிகுதி உள்ள தொகையும் அடுத்த ஆண்டு ஃபார்மை கொடுக்க போகிறாங்க. அப்போ அனைவருக்கும் கிடைக்கும் மகளிர் உரிமை தொகை. யாருமே செய்யாத ஒரு அருமையான திட்டத்தை மாவட்ட தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் பிங்க் பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸில் ஒரு ஒரு வீட்டுக்கு அது எவ்வளோ போய் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, பூ விற்கிறவங்க, மார்க்கெட்டு போகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த இது. 10,000 15,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய பெரிய போனஸ், சாதாரண போனஸ் கிடையாது. நான் கூட படிக்கும்போது பார்த்தோன்னா 1 ரூபா 50 பைசா அயனாவரம் போகணுன்னா, அதே ஐசிஎஃப் போனால் 1 ரூபா. அந்த 50 பைசாவை மிச்சப்படுத்துறதுக்கு ஐசிஎஃப்லேருந்து அயனாவரத்துக்கு நடந்து போவோம். அந்த காலம்லாம் இருக்குது. என்ன மாதிரி மாணவர்களாக இருக்கிற பருவத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி அதெல்லாம் பெரிய வரப்பிரசாதம் என்று கூறுகிறேன். மேலும் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் வியக்கும் அளவுக்கு ஒரு சிறந்த திட்டம். இந்த திட்டத்தை அதாவது உலகத்தில் ஒரு சில நாடுகளில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட தலைவரை பெற்றிருக்கோம். நான் இது 4 ஆண்டு இல்லை, இந்த கொரோனா காலம் முடிஞ்சதுன்னா 3 ஆண்டில் தான் நம்ம நிறைய செஞ்சு வச்சுருக்கோம். 10 ஆண்டு ஏடிஎம்கே ஆட்சியில் அவங்க செஞ்ச ஓட்டையை கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்து வேலை செய்யும் போதோ இல்லை ஒரு எம்எல்ஏ வேலை செய்யும் போதோ அவங்க அத்தனை பேருக்குமே தெரியும், அதிமுக 10 ஆண்டு ஆட்சியில் என்னெல்லாம் ஓட்டை போட்டாங்க, அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கே பெரிய வேலையாச்சு. முதல்ல அவங்க செஞ்சது வந்து 10 ஆண்டு அதிகாரிகளை சோம்பேறியாக வச்சுருந்தாங்க. அந்த அதிகாரியை தட்டி எழுப்பி வேகமாக வேலை வாங்குறதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். அத்தனை மாமன்ற உறுப்பினருக்கும் சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்று அத்தனையும் திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நம் கழக தலைவர். 4 ஆண்டுல என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தோமோ அது ஏறத்தாழ 95% நிறைவேற்றிய ஒரே தலைவர் கழக தலைவர் தளபதி மட்டும்தான். சொல்லாத திட்டங்களும் வந்துடுச்சு. இந்த காலை உணவு திட்டம் சொன்ன திட்டம் கிடையாது, சொல்லாத திட்டங்களும் செய்துள்ளனர். மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பகுதியை பொறுத்த வரைக்கும் 82வது வார்டில் கிட்டத்தட்ட மழை நேரம் பார்த்தீங்கன்னா இந்த டிடிபி காலனி அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு 82வது வார்டில் மழை நேரத்தில் வெள்ளங்கள் எந்த இடத்துலையும் வராத அளவுக்கு அத்தனை மழைநீர் கால்வாய்களும் தந்த கழக தலைவர் அவர்களுக்கு இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 83ல் பார்த்தீங்கன்னா 9 நாள் ஆகும் தண்ணி வடிகிறதுக்கு. 6 நாள் இங்கே தண்ணி வடியும், அடுத்து வந்து விவேகானந்த நகருக்கு போயிடும். ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் மழைநீர் கால்வாய் 83ல் போட்டிருக்கோம். 84ல் அதேமாரி தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அத்தனை பார்த்தீங்கன்னா அந்த ஏரிக்கு போக வேண்டிய கால்வாய்க்கான லாக்கெல்லாம் போட்டாச்சு. ரயில்வேல வந்து பர்மிஷனும் வாங்கியாச்சு எக்ஸ்ட்ரா வெண்ட்டுக்கு. அந்த வெண்ட்டெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறமா கட்டாயமாக இந்த ஹவுசிங் போர்ட் பகுதியில் தண்ணீர் இதுக்கப்புறம் ஓவர்ஃப்ளோ ஆகாதுன்ற நம்பிக்கை இருக்குது. மேலும் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கோம். 84வது வார்டில் வந்து சாவடி தெரு ஸ்கூலுக்கு 1.5 கோடி ரூபாயில் ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறோம். 83வது வார்டுக்கு ஏறத்தாழ 1.75 கோடியில் ஒரு பில்டிங் கட்டி இப்போ திறக்க போகிறோம். ஆனால் ஏடிஎம்கே பீரியடில் நம்மளோட ஆட்சியில் நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில் தங்கம் தென்னரசு கல்வி மந்திரியாக இருக்கும்போது கொடுத்த 70 லட்ச ரூபா ஃபண்டில் ரெண்டே ரெண்டு கிளாஸ் ரூமும் ஒரு 6 பாத்ரூம் கட்டியிருக்கான். எதுக்கு அதை கட்டினானே தெரியல. கிளாஸ் ரூம் ஒரு கோணத்தில் இருக்கும், பாத்ரூம் ஒரு கோணத்தில் இருக்கும். மறுபடியும் நமக்கு நாம திட்டத்தில் கட்டி நம்ம இவ்வளோ ஒரு அருமையான ஒரு பில்டிங்கை ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். 2 ரேஷன் கடைகள் 83வது வார்டில் திறந்துருக்கோம். அதேமாரி நம்ம 83, 84வது வார்டுக்கு கிட்டத்தட்ட அந்த குடிநீர் பைப்பு லூகாஸ்லேருந்து போட்டு அந்த பைப் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. 24 மணி நேரம் தண்ணி வருவதற்கு நம் கழகத் தலைவர் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 9.5 கோடி ரூபாய் ஃபண்ட் அலாட் பண்ணி வேலை முடியும் தருமானம் இருக்குது. ஏடிஎம்கேல டேங்கை கட்டிட்டான், சம்பை கட்டல. உன் முட்டா பசங்க அப்படி தான் இருப்பான். டேங்கை கட்டுறான், ஷம்பு கட்டல. ஷம்பு கட்டாமல் எதுக்கு டேங்கு? திரும்ப அதுக்கு ஒரு 4 கோடி ரூபா ஃபண்டை வாங்கி பேசி மறுபடியும் அதுக்கு ஒரு ஷம்பை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் சொன்னேன், அந்த ஏடிஎம்கேக்காரங்க போட்ட ஓட்டையை மூடுறதுக்கே நம்மளுக்கு ஓராண்டு ஆகிவிட்டது. ஆகவே இன்னும் சாதனைகளை சொல்ல நமது சட்டமன்ற உறுப்பினர் 7வது மண்டல குழு தலைவர் மற்றும் அம்பத்தூர் கிழக்கு பகுதியை சார்ந்த வட்டக்கழக செயலாளர் பேச வேண்டியிருப்பதால் என்னுடைய பேச்சை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக வட்டக்கழக செயலாளர் அண்ணன் சி லோகநாதன் அவர்கள் 5 நிமிடம். 5னா கொஞ்சம் 5 பார்த்துக்கண்ணே.